சிட்னி ஸ்டான்ஸ் தலைமுடி மாற்றம் மற்றும் விக் பொருத்துதல் அழகு நிலையம் திறப்பு விழா வீக்கர் தலை அலங்காரம் மற்றும் முடி உதிர்தல் வாழ்க்கை தலைக்கான தீர்வு காணும் வீக்கர் குழுமத்தின் தலைமுடி வீக் பொருத்தும் மற்றொரு நிறுவனம் சிட்னி ஸ்டான்ஸ் சென்னை தீநகர் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிக கோலாகலமாக திறக்கப்பட்டது நடைபெற்ற இந்த துவக்க விழாவில் வீக்கர் நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குநருமான கரோலின் பிரபாரெட்டி தலைமை செயல் அதிகாரி முகுந்தன் சத்யநாராயணன் மற்றும் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர் கரோலின் பிரபா ரெட்டி செய்தியாளரிடம் தெரிவித்ததாவது சிட்னி ஸ்டான்ஸின் புதிய பிராண்ட் வெளியீட்டை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் சென்னை தீநகர் போக் சாலையில் துவக்கப்பட்டுள்ள இதுவே முதல் கிளையாகும் மேலும் மிக விரைவில் இந்தியா முழுவதும் பல கிளைகளை விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது ஏற்கனவே முடி மாற்றுதல் தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் பெற்ற வி நிறுவனம் அதன் அனுபவத்தை கொண்டு சிட்னி ஸ்டான்ஸ் விக் பொருத்துதல் ஷோரூமை நிறுவனத்தை நிறுவுவதில் பெருமை கொள்கிறது சிட்னி ஸ்டான்ஸ் விக் பொருத்துதல் மூலம் வாடிக்கையாளர்கள் தோற்றத்தை மாட்டுமல்ல வாழ்க்கை முறையை மேம்படுத்தும் இது உயர்தர மொழி மாற்றுதல்கள் விக் பொருத்துதல் மூலம் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் முன்னிலை வகிக்கும் இதனால் முகம் பொலிவு பெறுவதுடன் சமூகத்தின் பார்வையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் இயற்கை தோட்டத்தை அடைய புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக துல்லியமான அளவீடுகளுடன் வீக் பொருத்துதல் சேவையை வழங்குகிறது த்ரீ டி பரிமாணத்தில் முக அமைப்புகளை கணினி மூலம் உள்வாங்கி ஒவ்வொருவரின் முகத்திற்கு ஏற்றவாறும் தனிநபர் விருப்பத்தின் பேரிலும் தலைமுடி விக்குகளை பொருத்தி பயனாளிகளை திருப்தி அடை செய்வதிலும் அதிக கவனம் செலுத்துகிறது மேலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலைமுடி வீக் தயாரிப்பில் சிட்னி ஸ்ட்ரான்ஸ் அதிக கவனம் செலுத்துகிறது நோயின் தாக்கத்தால் முகப்பொழிவை எழுந்தவர்களை மீட்டு உருவாக்கம் செய்வதில் பரிவோடு சிட்னி ஸ்டான்ஸ் செயல்படுகிறது என்றார் வீக்கேர் பத்தி எல்லாருக்கும் தெரியும் பிரபா ரெட்டி நான் பேசுறேன்ல வந்து எல்லா விதமான ஹேர் சர்வீசஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண கூட முடியாத அளவுக்கு டோனர் பார்ட் இல்லாமல் வருவாங்க அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிற சர்வீஸ் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் பட் அந்த காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அது நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சுட்டாங்க ஏன்னா நிறைய பேர் டோனர் பார்ட்டு கூட ப்ராப்ளம் இருக்க ஆரம்பிச்சிருச்சு ஸோ அதுக்காகவே என்ன நினைச்சோம்னா வீக்கேண்ட்ல சிட்னி ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டிவிஷன் வந்து தொடங்குறோம் அதனால இன்னைக்கு அது முதல் பிரான்ச்சா எங்க தொடங்கிருக்கோம் டி நகர்ல இதுல வந்தீங்கன்னா இப்போ நீங்க வரீங்க அப்படின்னா உங்களுடைய தகுந்த மாதிரி த்ரீ டி இமேஜ் எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி சூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய லுக் வந்து காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் வச்சிருக்கீங்க அப்படிங்கறது தெரியாத இந்த சர்வீஸ் வந்து இருக்கோம் அதுக்காக இது தனி டிவிஷனா பண்ணிட்டு ஈவன் உங்களுக்கு வந்து எனக்கு இது இந்த அளவுக்கு கிரேஹர் டுவெண்ட்டி பர்சன்ட் கிரே ஹேர் வேணும் இல்ல தேர்ட்டி பர்சன்ட் கிரே ஹர் வேணும் இல்ல இப்போ விஸ்வாஸ் அஜித் சார் லுக் வேணும் இல்ல விஜய் சார் லுக் வேணும் அந்த மாதிரி வேணும்னா கூட உங்களுக்கு எந்த லுக்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ண முடியும் சரி எனக்கு இந்த சைடுல மட்டும் தான் கிரே ஹேர் வேணும் அப்படின்னா கூட அது மாதிரியும் பண்ண முடியும் ஏன்னா இதை கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டா பண்றதுனால நிச்சயமா அந்த சர்வீஸ் வந்து கொடுக்க முடியும் வீகேரில் எப்படி நாங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ்ல அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறமோ அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட்லையும் டெஃப்னெட்டாக உங்களுடைய தேவைகளை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம் இந்த பிரான்ச்சஸ் இதே ஃபஸ்ட் ப்ராஞ்சிங்க இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வரப்போது அதே மாதிரி ஆந்திரா ஏபிடிஜி அண்ட் கர்நாடகா ஈவன் இந்தியா ஃபுல்லாவும் கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க